தேவர் ஜெயந்தியையொட்டி kumbakonamத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் அகில பாரத இந்து மகா சபா அமைப்பைச் சேர்ந்தவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தேவர் திருமகனார் பிறந்தநாளை ஒட்டி kumbakonam புறவழிச்சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அகில பாரத இந்து மகா சபா பொதுச் செயலாளர் ராமன் நிரஞ்சன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அவருடன் அந்த அமைப்பைச் சேர்ந்த ஏராளமான முக்கிய பிரமுகர்களும் பங்கேற்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலே ஏறுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
தலை வருது.
உங்க ஐயா முன்னாடி நீ.
நீங்க காட்டுங்க.